அரிசி, கேழ்வரகு, கம்பு, மாப்பிள சம்பா, கருப்பு கவனின்னு விதவிதமாக அரிசியில் புட்டு செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் புட்டு செஞ்சால் எப்படி இருக்கும்? அதுவும் மீன் புட்டு சொல்லவே தேவையில்ல. நல்லா உதிரி உதிரியாக காரசாரமாக, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில செய்யும்போது
வேறு லெவலில் இருக்கும்ல. வாங்க இன்றைக்கி இந்த காணாங்கழுத்த மீனை வச்சு எப்படி புட்டு செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த புட்டு செய்யறதுக்கு நான் ஒரு ரெண்டு காணாங்கழுத்த மீனை சுத்தம் செஞ்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்த மீனை முள் இல்லாமல் தனியாக உதிரி உதிரியாக அது மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியும் சேர்த்து வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து உதிர்த்த மீனையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுடுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக துருவன தேங்காய் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்து நல்லா பரட்டி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கி எடுத்தோம் அப்படின்னா அருமையான உதிரி உதிரியான மீன் புட்டு ரெடி. இந்த புட்டு ரெசிபியோடைய லாங் வீடியோ, டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் இருந்தால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன்.